இலங்கையில் தொடர்ந்து நிலவி வரும் சீரற்ற காலநிலை தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா இன்று இரவு ஏழு முப்பது மணியளவில் எச்சரிக்கை முகநூல் பதிவு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் அம்பாந்தோட்டைக்கு தென்கிழக்காக எழுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள தாளமுக்கம் தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ள நிலையில் இது நாளை காலை அம்பாறை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்ற அதே நேரம் தொடர்ந்து கிழக்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி மட்டக்களப்புக்கு மிக அண்மையாகவும் இருபத்தி ஒன்பதாம் திகதி திருகோணமலைக்கு அண்மையாகவும் பின்னர் முல்லைத்தீவுக்கு அண்மையாகவும் நிலை கொள்ளும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி அல்லது முப்பதாம் திகதி அன்று புயலாக மாற்றம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே மலாக்கா நீரிணைக்கு அருகில் தோன்றியுள்ள புயலுக்கு சென்யார் என பெயரிடப்பட்டுள்ளமையால் இந்த தாளமுக்கத்திற்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டித்வா, அதாவது இயற்கையால் அமைந்த ஏரி எனும் பொருளுடைய பெயர் வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் இந்த மழை எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ள நிலையில் நாளை முதல் கிழக்கு மாகாணத்தில் மிக கனமழை கிடைக்க தொடங்கும். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களுக்கு இன்று மழை கிடைத்துள்ளது. இன்று இரவு முதல் வடக்கு மாகாணத்தில் மழை படிப்படியாக அதிகரிக்க தொடங்குவதோடு வடக்கு மாகாணத்தில் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் திகதிகளில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கிழக்கு மாகாணத்தில் மிக வேகமான காற்று வீசுகை ஏற்கனவே தொடங்கியுள்ளதோடு இது எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை தொடரும் வாய்ப்பு உள்ளதோடு வடக்கு மாகாணத்திலும் தற்போது வீச தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் முதலாம் திகதி வரை தொடரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கிழக்கு மாகாண மக்கள் தயவு செய்து உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் எனவும் வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி தொடக்கம் மிக கனமழை கிடைக்க தொடங்கும் எனவும், எனவே வடக்கு மாகாண மக்கள் இந்த நாட்களில் மிக அவதானமாக இருப்பது சிறந்தது எனவும், அதேவேளை மத்திய, தென், ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கனமழை தொடரும் வாய்ப்பு உள்ளது. இதனோடு இணைந்த நிலச்சரிவு நிகழ்வுகளும் ஏற்படும் என்பதால் இந்த முன்னறிவிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கைகளை மக்களை அச்சமூட்டுவதற்கானவை அல்ல எனவும், மாறாக மக்களை விழிப்பூட்டவும் தயார்படுத்தவுமே இவை வெளியிடப்படுவதாகவும், தமிழில் ஒரு பழமொழியுண்டு, சிறிய பாம்பானாலும் பெரிய தடி கொண்டு அடிக்க வேண்டும், அதுபோன்றே காலநிலை சார் அனர்த்தங்களை போதுமான தயார்படுத்தல் மூலம் இலகுவாக வெற்றி கொள்ளலாம். ஆகவே நாம் விழிப்படைந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வோம் என்று மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.